அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஒரு புது வீட்டுக்கு வந்துட்டு எடுக்கிற first day in my life vlog தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்கிட்ட வந்து எல்லாருமே வந்து ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக ஹோம் டூர் போடுற அளவுக்கு இன்னும் வந்து வீட்டில் எல்லாமே செட் பண்ணலை, நிறைய வேலை இருக்குது இன்னும். சரி வந்து ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தாச்சு. ஸோ இந்த விலாக் வந்து ஒரு ஃப்ரைடே எடுத்த விலாக் தான். நான் இப்போ இருக்கிற ஏரியாவில் வந்து ஸ்பெசிஃபிக்கான டேஸ் தான் வந்து நான்வெஜ் கிடைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ எல்லா டேஸுமே எல்லாம் கிடைக்கும். ஸோ ஃப்ரைடே அன்றைக்குமா மீன் வாங்கலாம் அப்படின்ட்டு அம்மா அத்தாவும் காலையில் மீன் வாங்க போயிட்டாங்க. நான் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து கட் பண்ணுறது, அரைச்சி வைக்கிறது, அப்புறம் வந்து அத்தாவுக்கு வந்து டெய்லி பேக் பண்ணி கொடுக்குறதுக்காக அந்த ப்ராசஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நான் வந்து ந ஈஸியாக வந்து நறுக்கி வச்சுட்டேன்னா அம்மா டக்குன்னு குழம்பு தாளிச்சிருவாங்க. ஸோ அம்மாவோட ஸ்பெஷல் மீன் குழம்பு ரெசிபி இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஈஸியாக பண்ணிடலாம் அந்த மீன் குழம்பு. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அத்தா அம்மா கண்ட்ரோலில் இருந்திருப்போம். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து மாமனார் மாமியார் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலில் இருக் இருக்கிறோம். ஆக்சுவலாக இப்படி நம்மளுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டுமே வந்து ஸ்பெண்ட் பண்ணி அந்த வீடு கட்டி போகிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம வந்து இப்போ என்ன சொல்கிறது, நல்லா வந்து நம்ம வீட்டை நம்மளே பார்த்துக்கணும், இந்த வேலை நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு. இப்போ அம்மா வீட்டில் இருக்கும்போது சில வேலையை பார்த்தா போதும், சில வேலை வந்து அம்மாவே பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு இருக்கும். அதே இது மாமியார் வீட்டுக்கு போனால் அவங்களோட கண்ட்ரோல் கீழே தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவாக இருந்தாலுமே அவங்கள்ட்ட கேட்காம எதுவும் செய்யாமல் பண்ண முடியாது. டிவியில் பாட்டு கேட்டுலாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுல. ஸோ வந்து எப்போவுமே ஜாரா பார்த்துட்ருப்பா, இல்லைனா வந்து அத்தா வந்து நியூஸ் பார்ப்பாங்க. ஸோ எனக்கும் அம்மாவுக்கு வந்து எதுவும் பார்க்குறதுக்கு ஒன்றும் இருக்காது. ஏன்னா மொபைல் இருக்குது, இல்லைனா வெளியே உட்காந்து கதை பேசுகிறது, இப்படி தான் போயிட்டுருக்கும். ஸோ அம்மா அத்தா வரதுக்குள்ளே வந்து எல்லாமே நறுக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் பாட்டு கேட்போன்ட்டு சன் மியூசிக்கில் பாட்டை போட்டு விட்டாச்சு. ஒரு வழியாக அவங்களும் மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அன்றைக்கி வந்து இறாலும் ஊளி மீனும் கிடச்சிச்சு. ஸோ ஊளி மீனை குழம்பு வச்சிடலான்ட்டு நான் கழுவி கொடுத்தேன். அம்மா வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது மூணுமே பொரிய விட்டுட்டு, பொடி உள்ளி இருந்தால் பொடி உள்ளி எடுத்துக்கோங்க, இல்லைனா வந்து ப பல்லாரி அந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அம்மா வைக்கிற மீன் குழம்பு எப்படின்னா கூட்டி தாளிக்கிறது. அதாவது ஒரு பாத்திரத்தில் தக்காளி, மிளகா, கருவேப்பிலை, மீன் மசாலா பொடி, உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் பொடி இவ்வளோத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி கொஞ்சமாக வெங்காயம் வதங்கினதும் அந்த அந்த கலவையை வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதித்ததும் தேவையான அளவுக்கு புளி ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ இது என்னென்னா வந்து கலர் மாறாமல் இருக்கும், அந்த அந்த பார்க்குறதுக்கே அந்த டெக்ஸ்டரும் அழகாக இருக்கும். ஸோ அந்த காலத்தில் பாட்டிஸ் எல்லாருமே இந்த மாதிரி கூட்டி தான் தாளிப்பாங்க. கறி குழம்பு கூட கூட்டி தான் தாளிப்பாங்களாம். அதனால் வந்து கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், எல்லாம் சேர்ந்து கொதிக்கும் போது நல்லாயிருக்கும் அப்படின்பாங்க. ஸோ அப்படி தான் இப்போ வரைக்கும் அம்மா சின்னம்மா எல்லாருமே பண்ணுறாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து நல்லா புளி கொதிச்சு வந்ததுமே நம்ம நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை வந்து போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு மீனை போட மாட்டேங்காங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர்.
ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் ஊற்றிடுறாங்க. கடைசியில் மீனை கொதிக்க விட்டு இறக்கவும் வந்து அந்த மீனும் குழம்பும் சேராமல் இருக்கும். பட் நீங்கள் வந்து மீனை போட்டுட்டு நல்லா கிண்டாமல் லைட்டாக நடுவில் மட்டும் கிண்டி விட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா மீனும் உடையாது, நமக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு சைடு அது கொதிக்கிற போதே அத்தாக்கு வந்து முருங்கைக்காய் பொரியலை ரெடி பண்ணிட்டு ம மீன் மசாலாவும் தடவியாச்சு. ஸோ இது வந்து அம்மா பண்ணுறது எல்லாமே ரொம்ப சிம்பிள் மெத்தடாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய அம்மாமார்ஸ் வந்து அப்படி தான் பண்ணுறாங்க போல். உப்பு மஞ்சப்பொடி மிளகாத்தூள் போட்டே அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒரு வழியாக வந்து அதையும் வந்து பண்ணி வச்சாச்சு. நல்லா மீன் குழம்பு கொதிச்சு வரும்போது தேவையான அளவு தேங்காய் ஊற்றி சிம்மில் போட்டு மூடிட்டிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடும். இது வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி. மீன் கழுவ மட்டும் தான் உங்களுக்கு டைம் ஆகும், மற்ற எல்லாமே ஈஸி தான். இந்த குழம்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கணும் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ மத்தியானம் இதை ரெடி பண்ணிவிட்டு காலையில் அத்தாக்கு வந்து உடச்ச கோதுமை இருக்குல்ல, அதில் வந்து உப்புமா பண்ணி கொடுத்தேன். ஸோ அத்தாக்கும் வந்து பேக் பண்ணியாச்சு. அத்தாக்கு செய்யும்போதே எங்களுக்கும் செஞ்சு வந்து ஓரமாக ஒதுக்கி வச்சுருவோம். ஸோ மொத்தமாக வந்து வேலையே முடிஞ்சிடும். காலையில் குக்கிங் வேலை முடிஞ்சிட்டாலே வீட்டில் வந்து பாதி வேலை இருக்காதுன்னுவாங்க. ஸோ எனக்கும் இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கனால வீட்டிலேருந்து வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து மத்தியானம் அத்தா சாப்பிட வரும் பக்கத்தில் இருக்கனால, அதனால் வந்து நம்ம ரொம்ப ஃபுல் ஃபுல் டே வந்து வேலை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா டென் ஓ கிளாக்கே எல்லா வேலையும் முடிஞ்சிடும், பாத்திரங்களையும் தூத்தல் எல்லாமே. அத்தாவும் வந்து பலாப்பழம் முந்தின நாள் வாங்கிட்டு இருந்தாங்க. அதை உள்ளே இருக்கிற பழத்தை ஃபுல்லாக தனியாக எடுத்து வைக்க ஈஸியாக இருக்கும்ல சாப்பிட்றதுக்காக, அதுக்காக வந்து தனியாக எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இப்படி அம்மாட்ட கதை பேசிக்கிட்டே இப்படி வந்து வேலை பார்க்குறதும் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, நம்ம வீட்டில் இருக்கணும்னு ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து எனக்கும் இப்போ டேஸ்லாம் வந்து டென்ஷன் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நான் அம்மா பாப்பா மட்டும்தான் வந்து இருப்போம், எல்லா வேலையும் முடிஞ்சிடும். வேலை முடியும் வேலை முடியும்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கனால வேலை முடிஞ்சால் தான் என்னால் ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்க முடியும். இத்தனை நாளாக வந்து எனக்கு அப்படி இல்லை. ஸோ இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால எனக்கு லாகின் பண்ணுறதுக்கும் டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் சாப்பிட்டுட்டு நானும் லாகின் பண்ண போயிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.